Hi friends, welcome to my channel. இப்போல்லாம் எல்லாரோட வீட்லேயுமே அடிப்படை வசதி அப்படிங்கிறது கண்டிப்பான முறையில் இருக்கும். அந்த அடிப்படை வசதிகளில் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது தான் குளிர்சாதன பெட்டி. குளிர்சாதன பெட்டி இல்லாத வீடுகளை விரல் விட்டு எண்ண முடியும் அளவிற்கு ஆயிருச்சு. அப்படி நாம் வாங்கக்கூடிய குளிர்சாதன பெட்டியை எந்த முறையில் பராமரித்தா நமக்கு எந்தவித பிரச்சனையும் வராமல் சுமூகமாக இருக்கும் அப்படின்னு தான் இந்த வீட்டு குறிப்பு குறித்த இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குளிர்சாதன பெட்டி என்று கூறக்கூடிய ஃப்ரிட்ஜை நம்ம பல உணவுப் பொருட்களை பதப்படுத்துவதற்காகவும் காய்கறிகளை சேமித்து வைக்கிறதுக்காகவும் தான் பயன்படுத்துகிறோம். அப்படி பயன்படுத்தக்கூடிய ஃப்ரிட்ஜை நம்ம மாதத்துக்கு ஒரு முறையாவது சுத்தம் செய்யணும். அந்த மாதிரி சுத்தம் செய்யும்போது சோப்புத்தூள், ஷாம்பு இந்த மாதிரியெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்துறதுனால அதில் இருக்கக்கூடிய வாசனைகளும் கெமிக்கல்களும் நாம் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய பொருட்களில் போய் சேர்ந்துரும். அப்படிங்கிறதுனால வினிகர் மற்றும் எலுமிச்சை சாறு வச்சு தான் ஃப்ரிட்ஜை துடைக்கணும். ஃப்ரிட்ஜுக்கு அடியில் இருக்கக்கூடிய தூசிகளெல்லாம் துடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஃப்ரிட்ஜு ஆனில் இருக்கும்போது நகர்த்தக்கூடாது. ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிவிட்டு அஞ்சு நிமிஷம் கழித்து தான் நகர்த்தணும். அதே போல் திரும்பவும் ஆன் பண்ணுறதுக்கு நகர்த்தி வச்ச பிறகு அஞ்சு நிமிஷம் கழித்து தான் ஆன் பண்ணணும். இதே புதுசாக நம்ம ஃப்ரிட்ஜு வாங்குகிறோம், இல்லைன்னா ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு ஃப்ரிட்ஜை மாற்றுறோம் அப்படின்ற பட்சத்தில் ஒரு நாள் முழுவதுமே ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணாமல் அப்படியே விட்டுறணும். இந்த மாதிரி செய்யறதுனால ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய கேஸ் லீக் ஆகாமல் பார்த்துக்கலாம். ஃப்ரிட்ஜை எப்பயுமே செவுத்தை ஒட்டி வைக்கக்கூடாது. காற்றோட்டம் மிகுந்த ஜன்னல் பக்கத்தில் ஃப்ரிட்ஜை வைக்கிறது தான் பாதுகாப்பான முறை. ஃப்ரிட்ஜுக்கு பின்னால் இருக்கிற இந்த ட்ரேயில் இருக்கக்கூடிய தண்ணீரை மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறையோ எடுத்து க்ளீன் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா அதில் கொசுக்கள் உற்பத்தியாகி நோய்கள் பரவுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம். அது மட்டும் இல்லாமல் அந்த ட்ரேயில் கொசுக்கள் உற்பத்தி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக அந்த ட்ரேயில் கல்லுப்பை போட்டு வச்சுருங்க. ஃப்ரிட்ஜை ரொம்ப நேரம் திறந்து வைக்கிறது மூலமாகவும் கரண்ட் பில்லு அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஃப்ரிட்ஜை திறந்தோன்னா அதை உடனுக்குடன் மூடி விடுறது தான் கரண்ட் பில்லு குறையிறதுக்கு உதவும். ஃப்ரிட்ஜை அடிக்கடி திறக்கிறதுனால கரண்ட் பில்லு அதிகமாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃப்ரிட்ஜில் கூலிங் ஆகாமல் இருந்தாலோ அல்லது அதிகமான அளவு கூலிங் ஆனாலோ முதல்ல ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்குரிய மெக்கானிக்கை கூப்பிட்டு பிரச்சனையை சரி செய்ய ட்ரை பண்ணுங்கள். இப்போது ஊருக்கெலாம் போகிறோம், இல்லை வெளியூர் பயணம் போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் எப்படி சிலிண்டரெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு போகிறோமோ அதே மாதிரி தான் ஃப்ரிட்ஜையும் ஆஃப் பண்ணிவிட்டு அதோட கதவெல்லாம் மூடாமல் திறந்து வச்சுட்டு போகிறது தான் பாதுகாப்பான முறையாக இருக்கும். இப்போது நம்ம சொன்ன எல்லா விஷயங்களுமே அடிப்படையான விஷயங்கள் அப்படிங்கிறதுனால புதுசாக ஃப்ரிட்ஜு வாங்க நினைக்கிறவங்களா இருந்தாலும் ஏற்கனவே ஃப்ரிட்ஜு வச்சு உபயோகப்படுத்திக்கிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, இதை தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடந்துக்கிறது தான் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.